வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் ஹிந்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய சமூக வலைதளத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய ஃபேவரட்டான அரசியல்வாதி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று mk Stalin, ரெண்டாவது இபிஎஸ், மூணாவது சீமானு, நாலாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய். இந்த நாலு பேருடைய பேரை ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன நியூட்ரலான சேனல் நீங்க, நாலு பேருடைய பேரை மட்டும் எப்படி ஆப்ஷனாக கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். எவ்வளவு அவர் புரொட்டஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு விஷயங்கள் வந்து அவர் நடத்தியிருக்காரு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்த பாலியல் வன்கொடுமை அந்த நிகழ்வுக்கே கண்டனம் தெரிவித்து கண்டித்து எவ்வளவு ஆர்ப்பாட்டங்களை அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அப்படியே நேக்கா அண்ணாமலையுடைய பேரை புறக்கணிக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நியூட்ரல் சேனலா? நியூட்ரல் சேனல் அப்படின்னா எல்லாருடைய பேரையும் கொடுத்துருக்கணும். அண்ணாமலையுடைய பேரெல்லாம் கொடுத்து அதன் பிறகு ஓட்டெடுப்பு இதெல்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். ஆனால் தமிழகத்தில் பாஜக ரொம்ப வேகமாக வளர்ந்து வருது, அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு புகழ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு அவருடைய பேரை மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு பாஜகவினர் தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. எப்போதுமே நியூ இயர் அப்படின்னா புது வருஷம் பிறக்குது அப்படின்னா ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இதை பண்ண மாட்டேன், இதை பண்ணுவேன், காலையில சீக்கிரம் எந்திரிப்பேன், ஜிம்மு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்குவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் ஆவது நியூட்ரலாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த மீடியாவும் நியூட்ரலாக இருக்கிறது கிடையாது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்குது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, மகாராஷ்டிராவில் லாஸ்ட் ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக மகாராஷ்டிராவில் தங்கியிருந்த பங்களாதேஷை சேர்ந்த நாற்பத்தி மூணு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. லாஸ்ட் ஒரு மாசத்துல நாற்பத்தி மூணு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் ஏடிஎஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸோட சேர்ந்து இல்லீகலாக யார் வந்து இருக்கிறது, பங்களாதேஷை சேர்ந்த நபர்கள் இல்லீகலாக யார் வந்து மகாராஷ்டிராக்குள்ள வசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான தேடுதல் வேட்டை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. மும்பை, நவி மும்பை, தானே, நாசிக்கு இந்த பகுதிகள் எல்லாத்துலேயும் ரைடு வந்து நடத்தப்படுது. இதன் எதிரொலியாக போன வாரம் பார்த்தீங்கன்னா பதினேழு பங்களாதேஷி கைது செய்யப்பட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு ஷாக்கிங்கான தகவல் என்னன்னா, கைது செய்யப்பட்ட பங்களாதேசியில் ஒருத்தர் யாருன்னா மோகின் உதீன் ஷேக் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் அவருக்கு பதினேழு வயசா இருக்கும்போது சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அவருக்கு பதினேழு வயசா இருக்கும்போது, இப்ப வயசு எவ்வளவு தெரியுமா அவருக்கு? ஐம்பத்தி ஒரு வயசு. இங்க வந்து ஃபேக்கா voter I D, Aadhaar card, driving licence இதெல்லாம் வாங்கி முப்பத்தி நாலு வருஷம் இந்தியாவில் இருந்திருக்காரு. லோக்சபா தேர்தல், ஸ்டேட் அசம்பிளி தேர்தல் எல்லாம் ஓட்டு போட்டிருக்காரு. நேற்று அவர்கிட்ட நடத்தின விசாரணையில் இதெல்லாம் fake, voter I D, Aadhaar card, driving லைசன்ஸ்லாம் fake அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவரை கைது பண்ணியிருக்காங்க. முப்பத்தி நாலு ஆண்டுகளாக பாருங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இதனால பிரச்சனை.
இந்தியர்களுக்கு போய் சேர வேண்டிய சலுகைகளை இவங்க பங்களாதேஷிலிருந்து வந்து உட்காந்துக்கிட்டு இவங்களும் சேர்ந்து அனுபவிக்கிறாங்க. அதனால உண்மையான இந்திய பயனாளிகள் அதை வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், என்ஆர்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் அதை வச்சு சில பொலிட்டீஷியன்ஸ் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார யுக்திகளை வகுக்க திமுக இப்போ ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோர் பாண்டே இருக்கார்ல, அவர்கிட்ட அவருடைய நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டாங்க திமுக. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார யுக்திகளை வகுக்க ராபின் சர்மாவின் ஷோ டைம் கன்சல்டன்சி அந்த நிறுவனத்தோட இப்போ திமுக ஒப்பந்தம் போட்டிருக்கு. ராபின் சர்மாவுடைய ஷோ டைம் கன்சல்டன்சி இதுக்கு முன்னாடி ஆந்திரால சந்திரபாபு நாயுடுக்காக வேலை பார்த்துருக்காங்க, மேகாலயாவில் தேசிய மக்கள் கட்சிக்காக வேலை பார்த்துருக்காங்க, மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவுடைய டீமுக்காகலாம் வேலை பார்த்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Robin Sharma show time consultancy திமுகவுக்காக வேலை பார்க்க போகிறாங்க. அதற்கான ஒப்பந்தம் வந்து இப்போ சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிரசாந்த் கிஷோர் பாண்டே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராபின் சர்மா. இப்போ இந்த டாபிக்ஸ் எல்லாமே சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.